Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா is error, அதாவது ISERR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். Is error அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபங்க்ஷனும் இருக்குது. இது வந்து ISERR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனு. இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆல் எரர் டைப்ஸ் வந்து இருக்குது. இப்போது இந்த எரர் டைப் வந்து இந்த மாதிரியான டேட்டாஸில் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இடையில வந்து இந்த டேட்டாவில் வந்துட்டு ஏதோ ஒரு எரர் டைப் இருக்குது, அதை மட்டும் நான் தனியாக ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த எரர் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம், ISERR. So இதில் வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ இந்த NA அப்படின்னு சொல்லிட்டு இந்த எரர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எரர் மட்டும் இதில் வந்துட்டு எரராக கன்சிடர் ஆகாது. ஏன்னா NA அப்படின்றது not applicable அப்படின்ற மாதிரியான ஒரு மீனிங்கு. ஸோ அதனால் வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்து இதை மட்டும் எரராக ஃபைன் பண்ணாது. ஸோ வாங்க அதை யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஈக்குவல் டு போட்டுக்கோங்க, ISERR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த எரரை செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பேக்கெட் கொடுத்து என்ட்ரு தட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு எல்லாமே வந்து ட்ரூ ட்ரூன்னு வந்துருச்சு. என்ன ரீசன் அப்படின்னா இது எல்லாமே எரர் தான் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிருச்சு. சேம் டைம் NA மட்டும் ஃபால்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா. இது என்ன ரீசன்னா இந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு NA எரரை மட்டும் அவாய்ட் பண்ணிடும், அதாவது எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டு மற்ற எல்லா எரரையுமே எரராக வந்து கன்சிடர் பண்ணிடும். ஸோ இப்படி தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.